திருச்சுழி வட்டம் உலகத்தேவன்பட்டியில் அமைந்திருக்கும் பசும்பொன் ஊனா முத்துராமலிங்கத்தேவர் கலையரங்கில் மாசி மகா சிவராத்திரியை முன்னிட்டு கதம்பம் காமிக் நடைபெற இருக்கிறது. இந்நாடகத்தினை எங்களுக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும் உறுதுணையாக இருந்து இந்நாடகத்தினை தலைமை தாங்கி துவக்கி வைப்பதற்காக அருமை பெரியப்பா வருங்கால திருச்சுழி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ அவர்கள் உயர் திரு மீனாயினா ரவிச்சந்திரன் அவர்கள், நரிக்குடி ஒன்றிய துணை பெருந்தலைவரும் நரிக்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளரும் திருமதி மீனாயினாரான அங்காளேஸ்வரி ரவிச்சந்திரன் அவர்கள், வேளாண் ஊராட்சி மன்ற தலைவர் அம்மன்பட்டி அவர்களை உலகத்தேவன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாகவும் நாடக ரசிக பெருமக்கள் சார்பாகவும் இந்நாடகத்தினை தலைமை தாங்கி துவைப்பதற்காக மேடைக்கு அழைக்கிறோம். வருங்கால திருச்சுழி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ அவர்களை பொன்னாடை போற்றி மாலை அணிவித்து கௌரவிப்பதற்காக உலகத்தேவன்பட்டி கிராம பெரியவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இந்நாடகத்துக்கு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் திருச்சுழி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்களையும், வேளாண் கிராம நிர்வாகி அவர்களையும், வேளாண் பஞ்சாயத்து துணைத் தலைவர் அவர்களையும், அம்மன்பட்டி தலையாரி அவர்களையும் மேடைக்கு உலகத்தேவன்பட்டி சார்பாக அழைக்கிறோம். உலகத்தேவன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக அருமை பெரியப்பா மீனாயன் ரவிச்சந்திரன் நரிக்குடி ஒன்றிய கிழக்கு செயலாளர் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறோம்.
இப்பொழுது பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார்கள். அடுத்தபடியாக வேளாணூரணி கிராம நிர்வாகி அவர்களுக்கு உலகத்தேவன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக தலையாரி அவர்களுக்கு உலகத்தேவன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார்கள். அடுத்தபடியாக வேளாணூரணி துணை பஞ்சாயத்து தலைவர் அவர்களுக்கு உலகத்தேவன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. இப்பொழுது எங்களுக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருந்து கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து எங்களுக்கு எது வேணாலும் செய்து கொடுக்கிற அருமை பெரியப்பா மீனாயன ரவிச்சந்திரன் அவர்களுக்கு சிறப்பு அவர்கள் தற்பொழுது சிறப்புரையாற்றுவார்.
இன்று மாசி மகா சிவராத்திரியுடைய மாசிக்கலரி திருவிழாவை முன்னிட்டு நமது வேளாணூரணி ஊராட்சி உலகத்தேவன்பட்டி கிராமத்தில் உள்ள தெய்வீக திருமகன் பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவருடைய கலையரங்கில், சிங்கார கலையரங்கில் நமது உலகத்தேவன்பட்டி கிராமத்தினுடைய பொதுமக்களின் சார்பாக, இளைஞர்களின் சார்பாக, தாய்மார்களின் சார்பாக, பெரியோர்களின் சார்பாக நடைபெறும் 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 இந்த கதம்ப நாடகத்திற்கு முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற எனது அருமை சகோதரர் வேளாணூரணியுடைய கிராம நிர்வாகி அருமை சகோதரர் பொன் கருப்பசாமி அவர்களே மற்றும் நமது ஊராட்சியினுடைய வேளாணூரணி ஊராட்சியினுடைய உதவி தலைவர் பெருமைக்குரிய மச்சான் பூமிநாத தேவர் அவர்களே மற்றும் நமது கிராம உதவியாளர் பெருமைக்குரிய எனது பேரன் ஜோதி முத்துராமலிங்கம் அவர்களே மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற காவல்துறை அதிகாரி அவர்களே, மற்றும் நமது உலகத்தை ஒன்று பற்றிய கிராம பெரியோர்களே, தாய்மார்களே, உற்றார் உறவினர்களே, இளைஞர்களே மற்றும் மாணவ மாணவிய செல்வங்களே, இங்கு திரளாக கூடியிருக்கின்ற நாடகக்கலா ரசிக பெருங்குடி மக்களே மற்றும் சுற்று வட்டார கிராமங்களிலிருந்து பெருமை சேர்க்கக்கூடிய வகையிலே வந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது கிராமத்தில் இன்று மாசிக்களரி திருவிழாவை முன்னிட்டு இந்த சிறப்பான ஏற்பாட்டில் கிராம பொதுமக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு சந்தோஷமான முறையில் கொண்டாடி வருகிறீர்கள் என்றால் நாமளிடம் தெய்வ தெய்வத்தினுடைய அருளும் தெய்வத்தினுடைய உதவியும் இருப்பதனால்தான் நமது கிராம மக்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு ஒற்றுமையோடு இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்றோம் என்பதை நாம் எந்த காலத்தில் மறந்துவிட முடியாது. இந்த கிராம மக்கள் இன்று போல் என்றும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை நான் மேலும் மேலும் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் இந்த பஞ்சாயத்து மக்களுக்காகவும் நமது கிராம மக்களுக்காகவும் எனது தந்தையார் நமது உள்ளங்களிலும் இல்லங்களிலும் அவர் மறைந்தாலும் மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எனது தந்தையார் மெய்யனா ஐயனா உங்களுக்காக என்னை அர்ப்பணித்து விட்டிருக்கிறார்கள். இந்த அன்பான உள்ளங்களுக்கும் இந்த சொந்த பந்தங்களுக்காக என்னை அர்ப்பணித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். உங்களுக்காக இரவு பகல் பார்க்காமல் நான் உழைக்கக்கூடியவன், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் உழைக்கின்ற உழைத்து இரவு பகலாக உழைத்து சம்பாதிக்கின்ற சம்பாத்தியத்தில் எனது பஞ்சாயத்து மக்களுக்காகவும் சரி, நமது உலகத்தேவன்பட்டி மக்களுக்காகவும் சரி, மற்றும் சுற்றுவட்டார மக்களுக்காகவும் சரி, என்னை நம்பியவர்களுக்கு நடராஜனாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற கடமையை உங்கள் மத்தியில் நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சி மட்டுமில்லை, எந்த நிகழ்ச்சி வைத்தாலும் எந்த நேரத்திலும் ஓடோடி உங்களோடு வந்து உங்களோடு ஒருவனாக உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து செயல்பட்டு அதை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொடுப்பது என்னுடைய கடமை என்பதை நான் உங்கள் மத்தியில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நமது கிராமத்து மக்களுக்கும் சரி, சுற்றுவட்டார கிராமத்து மக்களுக்கும் சொல்லுவ சொல்லக்கூடிய கடமை என்ன என்னவென்றால், என்னுடைய கடமை, எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்குள் சின்ன சின்ன மன வருத்தங்கள் வந்தாலும் சரி, சின்ன சின்ன பிரச்சனைகள் ஒரு கிராமம், ஒரு குடும்பம், ஒரு குடும்பத்திலே சின்ன சின்ன பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். ஆனால் அப்படி இருந்த பொழுதும் எனக்கு ஒரு போன் போட்டா போதும், நீங்க மிஸ்டு கால் கொடுத்தா கூட போதும், என்னை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். மிஸ்டு கால் கொடுத்தாலே அந்த நிமிஷமே திரும்பி கூப்பிடக்கூடியவன் இந்த அம்மன்பட்டி ரவிச்சந்திரன் என்பதை உங்கள் மத்தியில் நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அதற்காக நீங்கள் எனக்கு போன் போடக்கூடாது, போன் போட்டா என்ன செய்யறாரோ, தூங்குறாரோ, ரெஸ்ட் எடுக்கிறாரோ நினைக்கவே வேண்டாம். டுவெண்ட்டி போர் அவர் இருபத்தி நான்கு மணி நேரமும் மக்களுடைய சிந்தனையிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை உங்கள் மத்தியில் நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எந்த நிமிஷமா இருந்தாலும் என்னை அலைங்கள். நைட்டு ஒரு மணியா இருந்தாலும் சரி, இரவு இரண்டு மணியா இருந்தாலும் சரி, அந்த நிமிடமே நான் காரை எடுத்து அந்த அந்த நொடியில் உங்கள் மத்தியில் நான் வந்து நின்று அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி எனக்கு உண்டு என்பதை உங்கள் மத்தியில் நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நீங்கள் எதற்கும் தயங்க வேண்டாம், எதற்கும் அஞ்ச வேண்டாம். நல்ல காரியங்களுக்கு எதா இருந்தாலும் நீங்கள் செயல்படுங்கள். உங்களோடு நான் ஒற்றுமையா இருந்து உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து நான் செயல்படுவேன் என்பதை இந்த நமது தாய் ஏழு கிராமத்தில் சேர்ந்து கும்பு நம்ம ஏழு கிராமம் சேர்ந்து வணங்குகின்ற முத்தாலம்மாள் அரியாவும் சரி, நமது பெரியசாமி அரியாவும் சரி, நமது கிராமத்து கிராம தேவதை காளியம்மன் சன்னதியில் வாசல் உங்கள் மத்தியில் நான் உறுதியாக கூறக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எந்த நிமிஷமும் நீங்க அலைங்கள். உங்கள் பிரச்சனையா இருந்தாலும் சரி, உங்கள் நல்ல காரியமா இருந்தாலும் சரி, எந்த காரியமா இருந்தாலும் சரி, அந்த நேரத்திலே நான் வந்து உங்களுக்குள் எந்த விதமான பிரச்சனையும் வராமல் அதை காப்பாற்றி கொடுப்பேன் என்பதை உங்கள் மத்தியில் நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எத்தனையோ ஆயிரம் பேர்களை நம்ம பார்த்திருப்போம், பழகியிருப்போம், நம்ம உறவாடி இருப்போம், நம்ம இருந்திருப்போம், கூடியிருப்போம், எல்லா காரியங்களும் பார்த்திருப்போம். ஆனால் மக்களுக்காக உங்களுக்காக ஓடோடி உழைக்கக்கூடிய சக்தியை எனது தந்தையார் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த கொடுத்த வாக்கிய பாக்கியத்தை நான் தவற விடாமல் கடமை உணர்வோடு உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருப்பவன் நான் ரவிச்சந்திரன் என்பவன் உங்களுக்கு நல்லா தெரியும். நான் இருக்கும்போது நீங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். எந்த காரியமா இருந்தாலும் நல்ல காரியத்துக்கு நல்ல காரியத்தை நிமிச்ச நிமிச்சர செய்யுங்கள். அதற்கு நான் உங்களோடு நூத்துக்கு இருநூறு சதவீதம் ஒற்றுமையாக இருப்பேன் என்பதை கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி வணக்கம். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு எனது அருமை நண்பர் எம் கே ஆர் நமது அன்பாலயம் கட்டி இந்த ஏரியாவில் பெரிய பேரும் புகழுமோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் எனது அருமை தம்பி. அவர் தலைமையிலே அவர் அவருடைய ஏற்பாட்டில் அவருடைய ஆர்கனைசேஷன் அடிப்படையில் இன்றைக்கு புதுக்கோட்டையைச் சேர்ந்த மாபெரும் சிறப்புமிக்க கதம்ப நாடகம், அதாவது கரம் கதம்பம் காமிக், அதாவது சிரிப்பு கதம்பம் ஆடல் பாடலோடு இன்றைக்கு இருக்கும். உங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பான முறையில் அவர்கள் தேவை. அவருடைய நடிப்பை முழு முழுமையாக வெளிப்படுத்துவதற்கு உங்களுடைய ஒற்றுமை தேவை. கடைசி வரையிலும் இருந்து சீரோடும் சிறப்போடும் பொறுமையோடும் பெருமையோடும் இதை கண்டுகளித்து நீங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியோடு சென்று வர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
தற்பொழுது உலகத்தேவன்பட்டி கிராம பொதுமக்களுக்கு பொதுமக்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார்கள். K Karuppasamy building contractor Mahadevan இருப்பு துபாய் அவர்களுக்கு உலகத்தேவன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக கோனா சங்கிலிமுத்து அவர்களுக்கு உலகத்தேவன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக போனா ராமச்சந்திரன் அவர்களுக்கு உலகத்தேவன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக பாவனா தங்கமலை அவர்களுக்கு உலகத்தேவன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக சானா பெரியசாமி இன்ஜினியர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக சானா ஆண்டவர் அவர்களுக்கு உலகத்தேவன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக குவோனா பூத்தேவர் வேளாணூரணி துணை பஞ்சாயத்து தலைவர் அவர்களுக்கு உலகத்தேவன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக மாவனா குருசாமி தேவர் அவர்களுக்கு உலகத்தேவன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக பாவனா மூக்கியா தேவர் அவர்களுக்கு உலகத்தேவன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக மாவனா கோபால் தேவர் அவர்களுக்கு உலகத்தேவன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக கானா முத்துப்பாண்டி அவர்களுக்கு உலகத்தேவன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக பாவனா முத்துப்பாண்டி அவர்களுக்கு உலகத்தேவன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக ஆ கணேசன் அவர்களுக்கு உலகத்தேவன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக பேனா பெரியசாமி என்ற அம்மாசி அவர்களுக்கு உலகத்தேவன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக மாவனா வீரபத்திரன் அவர்களுக்கு உலகத்தேவன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக மோனா பூவலிங்கம் டிராக்டர் உரிமையாளர் அவர்களுக்கு உலகத்தேவன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக மானா பூவலிங்கம் டிராக்டர் உரிமையாளர் அவர்களுக்கு உலகத்தேவன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக மோனா சுப்பிரமணியன் பவித்ரா ரேடியோஸ் அவர்களுக்கு உலகத்தேவன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக ராவணா தென்னரசு அவர்களுக்கு உலகத்தேவன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
ஹல் ஹல் ஹல். தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம். தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம். செந்தமிழ் நாட்டு மக்களுக்காக தெய்வம் தந்த தங்கம், அவர் தெய்வம் தந்த தங்கம். தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம். தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம். செந்தமிழ் நாட்டு மக்களுக்காக தெய்வம் தந்த தங்கம், அவர் தெய்வம் தந்த தங்கம். பட்டம் பதவி பணத்தின் மீது பற்று வைத்ததில்லை, அவர் பற்று வைத்ததில்லை. சட்டக்கோடு தர்மக்கோடு தாண்டி போனதில்லை, அவர் சத்திய ஞானம் உள்ளை. ஜாதி வேதம் துரோகம் எல்லாம் தேவரிடத்தில் இல்லை, அவர் சிந்தை அன்பின் எல்லை. எது வந்தாலும் அஞ்சிடாமல் எடுத்து வைப்பார் சொல்லை, அவரை எதிர்த்து வென்றவர் இல்லை. தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம். தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம். செந்தமிழ் நாட்டு மக்களுக்காக தெய்வம் தந்த தங்கம், அவர் தெய்வம் தந்த தங்கம். தேசபக்தி தெய்வ பக்தி இரண்டும் கொண்ட ஞானி, அவர் நெஞ்சம் அன்பு தோணி. ஏழை பலரை பதவி தேடி ஏற்றிவிட்ட ஏணி, அவர் நாவில் நின்றவள் வாணி. மேடை ஏறி பேச வந்தால் மக்கள் வெள்ளம் கூடும், பகை மருந்து எழுந்து ஓடும். வானம் பூமி உள்ளவரைக்கும் தேவர் பெயர்.
வாழும் அவரை தெய்வம் போற்றி பாடும். தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம். தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம். செந்தமிழ்நாட்டு மக்களுக்காக தெய்வம் தந்த தங்கம், அவர் தெய்வம் தந்த தங்கம். தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம். தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம். செந்தமிழ்நாட்டு மக்களுக்காக தெய்வம் தந்த தங்கம், அவர் தெய்வம் தந்த தங்கம். தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க. தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க. வெள்ளையன தேவரையா பேசி எதிர்ச்சாரு, போசு அந்த வெள்ளையன தூக்கி மிதிச்சாரு. வெள்ளையன தேவரையா பேசி எதிர்ச்சாரு, போசு அந்த வெள்ளையன தூக்கி மிதிச்சாரு. தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க. தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க. இந்திராணி பெத்தது உள்ள, அது இந்தியாவின் வாசனம் உள்ள. இந்திராணி பெத்தது உள்ள, அது இந்தியாவின் வாசனம் உள்ள. சொத்து பத்து கோடி இருந்தோம், அதுல பற்று வச்சு வாழ்ந்ததும் இல்லை. வானத்துக்கு எல்லை இருக்கும், தேவர் புகழ் பாட்டுப்பது எல்லை இருக்கா. வானத்துக்கு உசுறு பெருசா, ஓசப்பட்ட கஷ்டத்துக்கு சத்தம் பெருசா. தங்கமே தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க. தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க.
எத்தனை பேரு பசும்பொன் தங்க போல வாழ்ந்தது யாரே? தலைவர்களும் எத்தனை பேரு பசும்பொன் தங்க போல வாழ்ந்தது யாரு? மனுஷனுக்கு ஆசைகள் நூறு, இவங்க மனசுனிலே ஆசைகள் ஏது? நாட்டுக்குத்தான் விடுதலை எல்லாம் அங்கங்கள் அவங்க கஷ்டந்தானையா. விடுதலைக்கு பின்னே எப்பத்தான் மட்டும் தெரிகிறாங்க ஐயா. அன்னமே தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க. தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க.